ஒரு மிஷனரி நிறுவனமானது மிஷனரி ஒருவரை குறிப்பிட்ட பட்டணத்திற்கு ஊழியம் செய்ய அனுப்பியது. உற்சாகமாக சென்ற அவர் அப்பட்டணத்தை சுற்றி பார்த்தார். ஓரிரு நாட்களில் ஊழியத்தை ஆரம்பித்தார். மாதங்கள் பல உருண்டோடின. எவரும் இவரது போதனைக்கு செவி சாய்க்கவில்லை. மக்கள் மிகவும் முரட்டாட்டம் மிக்கவர்களாய் மனம் போன போக்கில் வாழ்ந்து வந்தனர். தினமும் இடைவிடாமல் ஊழியம் செய்தும் ஒரு சிலரை கூட மாற்ற முடியவில்லை. எனவே அவர் மிகவும் சோர்வுற்றவராக, எனது எல்லா முயற்சியும் பயனற்று போய்விட்டதே என்று நினைத்தவராக பட்டணத்தின் இன்னொரு பகுதிக்கு வந்தார். அங்குள்ள சாலை அருகில் கல் உடைக்கும் ஒருவரை பார்த்தார். பெரிய பெரிய கற்களை அவர் சம்மட்டியால் உடைத்துக் கொண்டிருந்தார். ஊழியர் அவரிடம் சென்று, ஐயா, உங்களால் எப்படி இவ்வளவு பெரிய கடினமான பாறைகளை உடைக்க முடிகிறது என்று கேட்டார். அதற்கு கல்லுடைப்பவர், ஐயா, கடினமான பாறையை உடைக்கும் போது முழங்காலில் நின்று உடைக்க வேண்டும். முழங்காலில் நிற்கும் போது நமது வல்லமை அதிகரிக்கும். எப்படிப்பட்ட கடினமான பாறையையும் உடைத்து விடலாம் என்றார். அவர் மூலம் தேவன் தன்னோடு பேசுவதை ஊழியர் ஒரு நொடி பொழுதில் புரிந்து கொண்டார். உள்ளத்தில் உற்சாகமடைந்தவராக வீடு திரும்பினார். அன்றிலிருந்து பல மணி நேரம் முழங்காலில் நின்று ஜெபித்து வெற்றி பெற்றார். ஆம், உண்மைதான். முழங்காலில் நிற்பதுதான் வெற்றியின் ரகசியம். வேதத்தில் தானியேல், எலியா, பவுல், எஸ்தர் இவர்கள் எல்லோரும் ஜெபித்து வெற்றி கண்டனர். நாமும் முழங்காலில் நின்று இருதயத்தை ஊற்றும் போது மிகுந்த பலனை பெற முடியும். முழங்கால் ஜெபம் பல தடைக்கற்களை தகர்த்து வெற்றி பெற செய்யும். நம் வாழ்வில் ஏற்பட்ட தொடர் தோல்வியை எண்ணி நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா? எவ்வளவு முயற்சி செய்தும் எந்த மாற்றமும் இல்லையே என கண்ணீர் வடிக்கிறோமா? நம்முடைய வாலிப பிள்ளையின் மனம் போன போக்கு மாற வேண்டும் என்று பலரது ஆலோசனையை நாம் நாடுகிறோமா? கணவரோ மனைவியோ ரட்சிக்கப்படவில்லை என்று மனம் நொந்து காணப்படுகிறோமா? அந்தரங்கத்தில் பிதாவின் முகத்தை நோக்கி முழங்கால் படியிடுவோம். நம் கண்ணீருக்கு கண்டிப்பாக பதில் உண்டு. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அவரிடம் அந்தரங்கத்தில் மன்றாடுவோம். கர்த்தர் நிச்சயமாக பதிலளிப்பார். கர்த்தருக்காக செய்யும் ஒரு சிறு காரியமும் வீணாவதில்லை என்பதை முழு நிச்சயமாக நம்புவோம். ஆனால் எதை செய்தாலும் முழங்காலில் நின்று செய்து பார்ப்போம். நிச்சயம் அறுவடை காண்போம். ஆமேன். அல்லேலூயா. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். மார்க்கு பதினொன்று இருபத்தி நான்கு.